பல விதத்தில் பல ரூபத்தில் வந்து மக்களை சீரழித்து கொண்டிருப்பது உண்மை. இப்போ வந்து திருச்சியில் அந்த காவல் குடியிருப்பு உள்ளே போயிட்டு வெட்டும் போது அதுக்கு காரணம் ஒரு போதையில் இருந்தவன் தான் அப்படி செய்ய முடியும், தன்னிலை மறந்தவன் தான் அதை செய்ய முடியும் ஒழிய ஒரு காவலர் குடியிருப்பு உள்ளே போகும்போது காவலர் குடியிருப்பு தான் போகிறோன்னு சொல்கிற அந்த அச்சம் இல்லாமல் போனதுக்கு காரணம் அவன் போதையில் இருந்தானா இல்லாட்டி ஏதாச்சும் whether was influence of drugs அப்படின்றது எனக்கு புரியல. அதனால் இது வந்து நீ பார்த்தீங்கன்னா அது ஏற்கனவே இது பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து எல்லாம் உறுதுணையாக இருந்திருந்தாங்கன்னா இன்றைக்கி வந்து எல்லாம் ஒழிச்சிருக்கலாம். இதுதான் எல்லாருடைய இதுவும் போட்டிருக்காங்க. ஸோ மதுவை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லும் போது we have to take severe action. ஏன்னா எது எதை பாதிக்குது, இளைய தலைமுறை சாதாரண இடத்துல எல்லாமே கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆகவே போதை வந்து இந்த மாதிரி வன்முறையை தூண்டுகிறதா அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. அதனால தான் ஆதவ அர்ஜுன் கூட சொல்கிறாரு, அவரும் வன்முறையை தூண்டுறாருல. இதுதான் உங்களுக்கு நல்ல செய்தி. வந்து தொட்டு பாருன்றாரு. யார் தொட போகிறா, என்ன பண்ண போகிறா? What are you talking? Talk politics, talk about people. What is your plan for the future of the people? மக்களுக்கு என்ன செய்ய போகிறோன்னு சொல்கிறத விட்டுட்டு எங்கள் தலைவன் வந்து தொட்டுப்பார் அப்படின்னு என்ன வந்து தொட்டுப்பார் அப்படின்னு சொன்னால் யாரும் வந்து நாலு பேர் வந்து அடித்த பிறகு இவங்க திருப்பி அடிப்பாங்களா? You are trying to say இவங்களாம் சொல்லுவாங்களா எங்கள் தலைவனை தொட்டுப்பாரு இவங்க சொன்னான்னா முதல்ல இவங்களை திட்டுவோம். முதல்ல என்ன என்ன தொட்டு பார்க்க கேட்குறேன், நல்லா தானே போயிட்டுருக்கேன், என்ன போய் தொட்டு பாரு எவ்வளோ சேர்ந்து அடிப்பான், அப்புறம் திருப்பி அடிக்கணுமா? அது வன்முறை தூண்டும் செயல். These should be condemned. This is not politics. Talk about your policies. என்ன செய்ய போகிறீங்க, மக்களுக்கு புதிதாக என்ன சொல்ல போகிறீங்க, இதை பேசுகிறது தான் அரசியல். நிறைய பேர் வரணும், அரசியலுக்கு வரணும். நான் வரதான் சொல்கிறேன் எல்லாரையும். Talk sense and sensibility. Don't lead the people astray. சொல்லுங்க.
தவெக தலைவர் இப்போ அறிக்கை ஒன்று கொடுத்திருந்தாரு. ஆளும் அரசை பத்தியும் முதல்வர் பத்தியும் அவர் பேர் குறிப்பிடாமல் நிறைய விஷயங்களை அதை பத்தி சொல்லியிருந்தாரு. அந்த அறிக்கையை படிக்க படிச்சிருப்பீங்க, என்ன மாதிரியான விஷயங்களை அதுல எதிர்பார்க்கறீங்க இப்போ? இல்ல அவர் சொல்ற விஷயங்களை எப்படி?
அவர் சொல்கிற விஷயம் எதுவுமே நான் வந்து பெருசாகவே எடுத்துக்கிறது இல்லைங்க. It's just a new party, new new party which start has not proved anything. Prove பண்ணுறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நின்ன பிறகு ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவரை பற்றி நான் வந்து பத்திரிகை சகோதரர்கள் சொல்கிறேன், let them all prove themselves, then talk about them. அப்போ நீங்கள் என்ன சார் ப்ரூவ் பண்ணிட்டு வந்து உட்காந்துருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து பொது வாழ்க்கையில் முதல்ல இருந்து இருந்துகிட்ருக்கேன். கேட்டு பாருங்கள், ரசிக மன்றத்தை ரசிக மன்றத்தை நடத்தும் போது எப்படி நடத்தணும், அந்த ரசிக மன்ற காலத்தில் எவ்வளோ பேருக்கு உதவி பண்ணியிருக்கோம், எங்கே வேணால் போய் பாருங்கள். You can also verify which is not there because social media was not strong at that point of time. அப்போ நான் வந்து இப்போ எல்லாம் நான் இதான் செஞ்சுருக்கேன் இதான் செஞ்சுருக்கேன்னு சொல்லலை. ஸோ நான் வந்தது வந்து பொது வாழ்க்கைக்கு வந்தது பல காரணங்கள் உண்டு. பொது வாழ்க்கைக்கு வர்றது என்னுடைய குடும்ப பாரம்பரியத்தை பார்த்தீங்கன்னா பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள், அரசியல் இருந்திருப்பவர்கள். K T K Thangamani C P I tall tallest leader in C P I, K T K Thangamani பெரியப்பா தான். சிபா ஆதித்தனார் என் பெரியப்பா தான். கேபிகே கேபிகே கேபி கந்தசாமி மைத்துனர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சராக இருந்திருக்கார். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அரசியலில் ஊறி அரசியலை பற்றி தெரிந்து கொண்டு பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு ஒரு இயக்கத்தில் இணைத்து கொண்டு செயல்பட்டவன் நான். அதனால் என்ன நடக்குது, மக்களுக்கு என்ன புதிதாக சொல்ல போகிறோம், what is the requirement of the பீப்புள்ன்றதை கணிக்கணும் முதல்ல. அதை விட்டுட்டு என் தலைவனை தொட்டுப்பாரு, என்ன பண்ணுறோம் பாரு, கூட இருக்கணும், உன்னை வெட்டி பார்த்துருவேன், வெட்டிடுவோம், குத்திடுவோம் பேசுறதுலாம் அரசியலா?
We talk about policy. மக்கள் வந்து என்ன பண்ணணும்? What are we going to tell the new generation that is there? ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அதிகமான இளைஞர்கள் நாடு இந்தியான்னு இருக்கும்போது we have to make our country proud, we have to make our country grow economically. நாலாவது இடத்துல முதல் இடத்துக்கு எப்படி போகணும்னு சிந்திக்கணும். அதுக்கான திட்டங்கள் வைத்திருக்கீங்க சொல்றது அரசியல். நான் இவனை தொட்டு பாரு, அவனை தொட்டு பாரு, என் ஆள் தொட முடியுமா வைக்க முடியுமான்னா என்ன தூண்டுறீங்க? தொட அப்படி யாரையும் அடிக்க போகிறாங்க எல்லாரையும். அது அப்படி ஆள்பட்ட அரசியல் அல்ல. Nobody is attacking anybody. நீங்கள் பேசுகிறது பவள விழாவை பற்றி வந்து தாவகா தலைவர் கிண்டல் பண்ணுறாரு. அவங்க பாரம்பரியமாக நடத்தியிருக்காங்க, அதை ஏன் கிண்டல் பண்ணுறீங்க? அதனால மக்களுக்கு என்ன? நாளைக்கு வந்து நான் வந்து எழுபதாயிரம் வயசு கொண்டாடுறேன், சிறப்பாக கொண்டாடுறேன் அப்படின்னா எழுபது வயசு கொண்டாடுறது அதுக்கு தான் சொல்லுவோம். அப்படி கொண்டாட சொல்ல முடியாது. Talk sense. Just because வந்து எதிர்கட்சி ஒருத்தர் எதுக்கணுன்றதுக்காக கண்டதெல்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. நியாயத்தை சொல்லணும், உண்மையை சொல்லணும். நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு சொல்ல அந்த கட்சியை பற்றி நீங்கள் கேள்வி கேட்டுறீங்க. இனிமேல் அந்த கேள்வியை கேட்காம அவரை கூப்பிட்டு ஒரு ஆயிரம் ப்ரெஸ்ஸை வச்சு பதில் சொல்ல சொல்லுங்கள். Ask him his policies. Let not his party talk about people, instigate violence. அது பண்ணாமல் இருக்கிறது நல்லது நான் நினைக்கிறேன்.
சார், எழுபது ஆண்டு பவள விழா கொண்டாடக்கூடிய ஒரு கட்சி இன்னைக்கு ஆரம்பிக்கப்பட்ட தவெக பத்தி அவங்க பவள விழாவில் பேசுறது சரின்னு நினைக்கிறீங்களா?
ஏன்னா அவர் வந்து அந்த மாதிரி இழிவாக பேசிகிட்டு இருக்கார்ல, கையை வச்சு பாருன்றாரு. அப்புறம் இது
நீங்களும் மூத்த பத்திரிகையாளர் பத்திரிகையாளராகவே இருந்திருக்கீங்க.
நான் பத்திரிகையாளர் தான் இப்பயும்.
இன்னைக்கு இருக்க இன்னைக்கு இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர் ஒருவர் வந்து அவங்க தலைவரை செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரிப்ளை பண்ண தானே செய்வாங்க, அது சரியாகத்தானே இருக்கும்.
ஏங்க ரிப்ளை பண்ண தான் செய்வாங்க அப்படின்னு சொன்னால் பல பேர் பேசுகிறாங்க, அவங்க கண்டிக்கவும் செய்கிறாங்கல்ல. ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கார், அவ்வளோமா பேசி அவ அவதூறு சேர்த்து பேசிகிட்டு இருக்கார் ஒருத்தர், பதவி விலக்கம் செய்கிறாங்க, திருப்பி சேர்த்துக்கிறாங்க. இது வந்து அப்பாற்பட்ட ஒரு it's not, அதையும் நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட்டுன்னு சொல்லலை. Let us improve the political situation scenario. அனைவரும் அரசியலுக்கு வர வேண்டும் சொல்கிற போது அந்த பாடத்தை கற்றுக்கொள்வதற்கு பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சுட்டு வர மாணவனுக்கு நம்ம என்ன சொல்லி தரப்போகிறோம்? Let us leave something behind for them to ஃபாலோங்க. என்னை பொறுத்து அதான் நான் சொல்லுவேன். எனக்கு யாருமே காழ்ப்புணர்ச்சி கிடையாது. ஆனால் எது நியாயமோ அது மட்டும் எனக்கு பேச தெரியும். அட்டாக் பண்ணுறதுக்காக அட்டாக் பண்ணுறவன் நான் கிடையாது. I don't hit below the belt. எனக்கு வந்து நியாயமாக இருந்தால் நியாயம்னு சொல்லுவேன். அது உங்களுக்கு நியாயமாக படாட்டி I'm sorry. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து என் மகன் வந்து சூப்பர் ஸ்டார் ஆகணும்னு சொல்கிறது தப்புனா எனக்கு வந்து அப்புறம் எனக்கு வந்து உரிமையே கிடையாதா? அது எப்படி அவர் சூப்பர் ஸ்டார் ஆவான்னு கிண்டலாக பண்ணுவோம்? Every father will think the son has to become somebody big. அதுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட், அது வந்து உடனே இந்த கேள்வி, இவர் இப்படி சொல்லலாமான்னு கேள்வி, அதுக்கு ஒரு பதில். அது அல்ல. பீப்புளுக்கு என்ன பண்ண போகிறோம், what is that we are going to do for the பீப்புள்ன்றே சொல்ல மாட்டேன்றாங்க இந்த கட்சின்னு. அப்புறம் எப்படி? அப்போ we have to do something. அதுதான் என்னுடைய கருத்து.
சார், தேர்தலுக்கு
சார், மூன்று நாளைக்கு மூன்று நாளைக்கு முன்னாடி வந்து ஆக்டர் அபிநய் வந்து இறந்தாரு. நம்ம பார்க்கும்போது இறுதி சடங்குல வந்து முக்கியமா நின்னது கேபிஒய் பாலா போன்றோர் தான் நின்னாங்க. இந்த தமிழ் இண்டஸ்ட்ரியில வந்து முக்கியமா முன்னணியில இருக்கக்கூடிய நடிகைகள், நடிகர்கள், நடிகைகள், பிரபலங்கள் இந்த மாதிரி நலிவடைந்த கலைஞர்கள் பின்னாடி நிக்க வேண்டிய தேவை இருக்குதா? அதாவது இறுதி சடங்குல கூட அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காததுக்கு என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது முதல்ல இது வந்து I don't want to deviate to the whole thing. முதல்ல எனக்கு வந்து அவர் பர்சனலாக தெரியாது, பர்சனலாக தெரியாட்டி வருத்தம் தெரிவிக்கணும் இல்லையா? அப்போ எனக்கு டோட்டலாகவே தெரியாது அவரை. தினமும் வந்து ப பல பேர் தமிழ்நாட்டிலையும் சரி ஆல் இண்டியா லெவல்லையும் மற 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 ஒவ்வொருத்தருக்கும் நம்ம போய் நேரடியாக சென்று அஞ்சலி செலுத்த முடியாது. வருத்தங்கள், ஆழ்ந்த வருத்தங்கள் எனக்கு இருக்குது. ஆனால் இங்கே நடிகர் சங்கம்னு ஒன்று இருக்கிறது. அப்போ whether he was member of the நடிகர் சங்கமாக இருந்தாரா, அப்படி மெம்பராக இல்லாட்டி கூட நடிகர் சங்க கலைஞர் தானே என்று அவங்க முயற்சி எடுத்திருக்கலாம். நீங்கள் வந்து அவங்கள போய் கேட்கணும். என்னை பொறுத்து அதுதான், நான் வந்து நடிகர் சங்கம் இல்லை, நான் வந்து நடிகர் சங்கத்தின் முன்னாள் உறுப்பினர், முன்னாள் த தலைவர் வந்து முன்னாள் செயலர், முன்னாள் உறுப்பினர் வந்து இப்போ நான் உறுப்பினர் கிடையாதுங்க.
அவங்கள தான் கேக்குறேன் நான், நீங்க அதை பத்தி எப்படி?
But I feel for Abhinay because he been suffering a long time. தெரியாதுல்ல. இப்போ பொன்னம்பலம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி பொன்னம்பலம் வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணாங்க. பொன்னம்பலம் ஃபோன் பண்ணார். I came to know, I started helping him. இவரை பற்றி எங்களுக்கு தெரியாதுல்ல, தெரிஞ்சவங்க உதவி பண்ணியிருக்காங்க, அப்பயே சொல்லியிருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். இப்போ Bala had come and told me, sir இந்த மாதிரி இருக்குது சார், ஹெல்ப் பண்ணுறீங்களா, நம்ம போய் பார்க்கலாமான்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் போயிருப்பேன். எனக்கு தெரியாது, இறந்த பிறகு தான் செய்தியே வருது. Till then I didn't know thus அபிநயன்ற artist வந்து சஃபரிங் ஃப்ரம் கேன்சர் எனக்கு தெரியாது. இப்போ நான் பல பேர் கேன்சரில் சஃபர் பண்ணுறாங்க சொன்னால் தானே தெரியும்.
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதிமுக மீது ஒரு அதீத அக்கறை கொண்டவர் சரத்குமார் அவர்கள். பல்வேறு காலகட்டங்கள்ல அதிமுக மீது பல்வேறு காலகட்டங்கள்ல அவங்களுக்கு நீங்க பல உதவிகள்லாம் செஞ்சிருக்கீங்க.
யார் மேலே அக்கறை கொண்டவர்? ஆ
அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு அதிமுகல இருந்து செங்கோட்டையன், டிடிவி தினகரன், சசிகலா அவர்கள் இவங்கெல்லாம் பிரிஞ்சு நிற்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அஹ், சரியா இருக்குமா அந்த தலைமை?
இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி இணைந்து போகிற வந்து செயல்பட போகிறாங்க. நீங்கள் என்னதான் இருந்தாலும் கூட வந்து விலகி போகும்போது உண்மையிலே ஒரு ஒற்றுமையாக இருக்கணும்னு இன்றைக்கி நான் நினைக்கிறோம் தான். நான் வந்து I am nobody to say what should be done, என்ன ஆக்ஷன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற எடுக்கணும்னு என்னால் சொல்ல முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் ராமர் வந்து இறைவன் அவதாரம். ராமருக்கு அணிலும் தேவைப்பட்டது, கிஷ்கிந்தாவிலிருந்து வானர சகோதரரும் தேவைப்பட்டார்கள். ஆக அனைவரும் அரவணைத்து சென்றால் அது வெற்றிக்கு வந்து உறுதுணையாக இருக்கும் என்று நம்புறவனா, அது அவங்களுக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. ஸோ அந்த பேசிஸ் ஆஃப் this மக்கள் பார்க்கும்போது எல்லாம் ஒற்றுமையாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்களும் ஆதங்கப்படுறீங்க உங்களுக்கு மனசுக்குள்ளே. ஆனால் அதனால் ஒற்றுமையாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி தான் டாக்டர் ஐயாவும் அன்புமணி அவர்களும் ஒன்றாக இருந்தால் நன்றாக இருக்கும்னு நான் நினைப்பேன். I don't want anybody to யாரையும் உடைச்சு பார்க்கணும், பிரித்து பார்க்கணும்னு எண்ணம் எனக்கு கிடையாது.
இந்த பாஜக சொல்லிதான் கூட்டணி, அதாவது பாஜக சொல்லிதான் இந்த ஒருங்கிணைப்பு பணியை முன்னெடுத்தேன் அப்படின்னு செங்கோட்டையன் சொல்றாரு.
சார், அறிவு திருவிழா அப்படிங்கிற
இதே போலதான் முன்னாடி ஓபிஎஸும் அவர்களும் சொல்லியிருந்தாரு. டிடிவி தினகரன் அதை தான் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா சொல்லிட்டு இருக்க எல்லாருமே அதிமுகல இருந்து வெளியில இருக்காங்க, பாஜகல இருந்து வெளியே வந்துட்டாங்க. இது பாஜகவை நம்பி அவர்கள் பேச்சை கேட்டவர்கள் இன்றைக்கு தனித்தனியா நிக்கிறாங்கன்ற மாதிரியான ஒரு பிம்பம் இருக்கு.
இல்லை, அவங்க வந்து அவங்க சொல்லி தான் செய்கிறாங்கன்றது திருப்படி அதே தான் முதல்ல சொன்னது தான் பதில். அதாவது கண்ணால் பார்ப்பது போய் காதால் கேட்பது போய் தீர விசாரிப்பது. அவங்க சொன்னாங்களான்னு நமக்கு தெரியாதுல்ல, யார் யாருக்கு கட்டளையிட்டால் அது அவங்க சொல்கிறாங்க.
அவங்களே சொல்றாங்க.
But whether they had said, நீங்கள் சொன்ன அவங்க so and so sir Mister X sir told me இதை போய் பண்ணுங்கன்னு சொன்னாங்கன்னு சொன்னால் அப்போ அவங்க சொல்லலாம். அந்த கோர்ட் இல்லாமல் அவங்க சொன்னதை தான் அவங்க செஞ்சோன்னு சொல்லும் போது it just ஒரு மாதிரி ஏதோ அவங்க அவங்க அவங்களுடைய ஆதங்கத்தை சொல்கிற மாதிரி இருக்குல்ல, அவங்க சொல்லி தான் சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. நீங்கள் தான் கேட்கணும்.
சார், அறிவு திருவிழா எழுபத்தி ஐந்தாவது பவள விழாக்காக நடத்திட்டு இருக்காங்க. அது பாஜக, தமிழக வெற்றி கழகம் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளை விமர்சனம் பண்ணி அந்த நாடகம் நடத்துறதா இருக்கட்டும், பேசுறது பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த திருவிழா நிகழ்வை எப்படி பாக்குறீங்க? ஒரு எட்டு நாள் வலம் வர.
இல்லை, அந்த திருவிழா வந்து அவங்க அரசியல் சார்ந்து ஒரு பண்ணாமல் அவங்க வந்து மற்றவர்கள் இழிவுபடுத்தும் போல் செய்வ செய்தால் அது தவறு தான் நான் சொல்லுவேன். அவங்க வந்து அவங்களுடைய சாதனைகளை சொல்லி கொண்டு சென்றால் அது சிறப்பாக இருக்கும். மற்றவர்கள் இழிவுபடுத்துறதுக்காக ஒரு விழாவை எடுக்கக்கூடாதுன்னு நான் நினைப்பேன்.
மாற்று கட்சியிலிருந்து மாற்று கட்சியிலிருந்து வந்த பல முக்கிய நிர்வாகிகளுக்கெல்லாம் பாஜக ஒரு முக்கிய பொறுப்புகள்லாம் வழங்கிட்டு இருக்காங்க.
பெண்களுக்கு எதிரான குற்றச்சாட்டு
நீங்க ஒரு கட்சியை கலைச்சிட்டு பாஜகல இணைஞ்சிருந்தீங்க. உங்களுக்கான அந்த பொறுப்புகள் எப்ப எதிர்பார்க்கலாம்? என்ன மாதிரியான பொறுப்புகள் எதிர்பார்க்கலாம்?
எனக்கு வந்து நான் ஏற்கனவே ஒரு தடவை சொல்லிட்டேன், நான் பொறுப்புகளை எண்ணி பொறுப்புகளுக்காக வந்தவன் கிடையாது. நேஷ்னல் ஸ்ட்ரீமில் இருக்கணும்னு வந்துட்டேன். இப்போ வந்து நேஷ்னல் பிரசிடெண்ட் வந்து இன்னும் அவங்க இன்னும் தேர்ந்தெடுக்கலை. இப்போ பீகார் தேர்தல் நாளைக்கு வந்து ரிசல்ட் வந்துடும். வந்த பிறகு வந்து maybe they will appoint national president. National president வந்த பிறகு தான் they will can appoint people. அதனால் I am waiting for it. இப்போ இங்கே இருக்கிற எல்லாருக்கும் மாநில பொ பொறுப்பு தந்திருக்காங்க, மாவட்ட பொறுப்பு தந்திருக்காங்க, மண்டல பொறுப்பு தந்திருக்காங்க. So that shows their inclination to give my office bearer. எங்கள் கூட வந்து சேர்ந்தவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்கிறது என்று நிரூபித்திருக்கிறார்கள்.
பெண்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் அதிகரிச்சிருக்கிறதா எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த கோவை சம்பவம் உள்ளிட்ட பல சம்பவங்கள்ல அந்த பாதிக்கப்பட்ட பெண்களையே ஏ ஒன்னா சித்தரித்து பலர் பேசுறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஏற்கனவே வந்து அதுக்கு ஒன்றே சுட்டு பிடிச்சிட்டாங்க மூணு பேரை. ஸோ துரிதமாக செயல்பட்டிருக்கிறார்கள். இது வந்து ஜென்ரலைஸ் பண்ண முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் குற்றங்கள் நடைபெறுவதற்கு மூல காரணம் என்னன்னு பார்க்கணும். இந்த மாதிரி செயல்கள் நடக்கும் முதல்ல சொன்னதான் பதில். ஏன்னா தன்னிலை மறந்து சிலர் செயல்படுறாங்கன்னு தான் சொல்கிறேன். That means we have to control. அது எதனால இதெல்லாம் உருவாகுது, இந்த எண்ணம் எங்கிருந்து வருகிறது பார்க்கும்போது போதை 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 என்று தான் சொல்கிறோம். ஏன்னா ஒரு வண்டியில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கவங்கள அது வந்து தனிப்பட்டு தனியாக ஏதோ ஒரு இடத்துல காட்டு பக்கத்தில் இருந்தால் கூட நீ போய் கண்ணாடியை உடைச்சி அவங்கள மிரட்டி தூக்கிட்டு போகிற அளவுக்கு இருந்தால் அதுக்கு காரணம் வந்து அவங்களுக்கு இருக்க அந்த தன்னிலை மறந்து இருக்கிற நிலையில் அது செய்கிறார்கள். அப்போ தன்னிலை மறப்பது போதையோ இல்லாட்டி குடிப்பழக்கமும் போதையும் இல்லாட்டி இன்றைக்கி இருக்கிற ஏதேதோ சொல்கிறாங்க பேர் நமக்கே தெரிய மாட்டேங்குது, இதெல்லாம் பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லும்போது அதை கட்டுப்படுத்துறதுக்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும்.
கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜய்க்கும் அந்த தாவேகாவிற்குமான அந்த ஒரு கள அஹ், சக்தி எப்படி இருக்கு, அவர்களுக்கான அந்த நம்பிக்கை குறைஞ்சிருக்குன்னு பல தரப்புல சொல்றாங்க, அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. உங்களுடைய நிலைப்பாடு?
இல்லை, அது நம்பிக்கையை பற்றி நான் போக போக விரும்பலைங்க. எனக்கு வந்து அந்த கருத்து கணிப்பெல்லாம் எனக்கு தெரியாது. ஒன்றே ஒன்று விஷயம் நல்லாவே தெரியும். அதாவது உலகத்திலேயே நடக்காத ஒன்று நடந்திருக்கு என்று சொன்னால், இறந்த குடும்பத்தை அழைத்து வந்து பார்ப்பது வந்து ஒரு அவலமான ஒரு சூழல். நேரடியாக என்ன இருந்தாலும் போய் பார்த்துருக்கணும். Nobody can give green corridor to Vijay to go and visit them. உங்களை யாரும் துன்புறுத்திட போகிறதில்ல. இப்போ நானே போகிறேன். இப்போ வந்து நம்ம மக்கள் உட்காந்துருக்காங்க, பேசாதீங்க பேசாதீங்கன்னு சொல்கிறேன். When you are not able to control your own people, then you are not fit to be a leader. அதனால் நீங்கள் என்ன பண்ணிருக்கணும், நான் போகிறேன்னு சொல்லும்போது ஒருத்தர் வந்தார், அந்த போகிறார் வீட்டுக்குன்னு வச்சுக்கோமே, let us see if he had gone there. அந்த இடத்துல போகும்போது அவன் வந்து ஒரு மாதிரி கை கொடுக்க வந்தாங்களோ இல்லாட்டி ஃபோட்டோ எடுக்க வந்தாங்களோ, ஏய் எங்கே போயிட்டு தெரியல அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. Then you should control and gone போய் இரங்கல் தெரிவிச்சிருக்கலாமே. உங்களை யாரும் துன்புறுத்த போகிறது இல்லையே. நான் பதினாலு வீட்டுக்கு போனேன், கூட்டம் நின்று தான் செஞ்சது, கூட்டம் இருக்க தான் செஞ்சாங்க. நான் போய் பார்த்துட்டு தானே வந்தேன். நான் வந்து நைன்டீன் நைன்டி சிக்ஸ்லேருந்து கூட்டத்தை பார்க்குறேன். I gone everywhere. எங்கெல்லாம் போகணுமோ மேபி ஒன் டே தள்ளி போவேன். திருமணத்துக்கே சம்டைம்ஸ் வந்து தாலி கட்டின பிறகு உள்ளே போவேன். ஏன் தாலி கட்டின உள்ளே போவேன்னா, நான் போகும்போது அங்கே இருக்கிற வந்து இருந்த உறவினர், உற்றார் உறவினர்கள் பாதிக்கப்பட்டு சேரு கீரை தள்ளி என்ன பார்க்க முண்டி அடித்து வந்துடக்கூடாது, நான் வெளியே தான் தம்பி நிற்பேன், கல்யாணம் முடிஞ்சு தாலி கட்டணும்னு சாப்பிட போகிறாங்கன்னா உள்ளே வந்து அவன் வாழ்த்து சொல்கிறேன்லாம் சொல்லியிருக்கேன். So I organise myself. So think before you do anything and you take the blame also. It is not only போலீஸுன்னு சொல்கிறத விட நீங்கள் அந்த கூட்டத்துக்கு போகும்போது அங்கே இருக்க மக்கள் வந்து ரொம்ப நேரமாக காத்துட்டு இருக்காங்களே, எப்படி இருக்கணுன்றது சிந்திச்சுட்டு போயிருக்கணும். This is my view. I'm not talking about அரசியல்.
Okay, thank you.
Thank you.